நுவரேலியா அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட என்போல் தோட்ட பிரிவில் உயிரிழந்த நிலையில் சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தில் பல அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நுவரேலியாவில் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற சம்பவம் ஒன்று இலங்கை முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அதாவது கடந்த திங்கட்கிழமை அன்று அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே தோட்ட தொழிலாளியின் வீடொன்றுக்கு முன்பாக இருந்த ஆட்டோவின் பின்புறத்திலிருந்து ஒரு சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. அதாவது இறந்த பெண் சிசுவின் சடலமே ஒரு சொப்பின் பையுக்குள் சுற்றி வைக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்துடன் தொடர்பட்டவர்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த குழந்தையை பெற்றதாக கூறப்படுகின்ற இருபத்தி நாலு வயதுடைய பெண்ணும் அது தவிர அந்த பெண்ணுடன் தகாத உறவில் இருந்த இருபத்தி எட்டு வயதுடைய நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது தொடர்ச்சியாக அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விசாரணையில் அவர்கள் பல தகவல்களை தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. அது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் குறித்த பெண் மாவனல்ல எனப்படுகின்ற பகுதியில் குழந்தையை பிரசவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு வயதான திருமணமாகாத பெண்ணே இவ்வாறு குழந்தை பெற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சகோதரியின் உதவியுடன், அதாவது குழந்தை பெற்ற பெண் தனது சகோதரியின் உதவியுடன் மாவனெல்ல பகுதியில் தங்கியிருந்த வீட்டுக்குள் வைத்து கேபிள் ஒன்றை பயன்படுத்தி கழுத்தை நெரித்து அந்த சிசுவை கொலை செய்ததாக கூறப்படுகின்றது. அதன் பின்னராக இந்த குழந்தைக்கு காரணமாக இருந்த, அதாவது அந்த இருபத்தி நாலு வயதுடைய பெண்ணுடன் தகாத உறவில் இருந்த இருபத்தி எட்டு வயதுடைய திருமணமாகி அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்கின்றது என்று கூறப்படுகிறது. அந்த நபர் முச்சக்கர வண்டியில் அந்த சிசுவின் சடலத்தை ஏற்றிக்கொண்டு இவ்வாறு நுவரேலியாவில் அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே இருக்கின்ற தோட்ட தொழிலாளர் வீட்டுக்கு முன்பாக விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதிலே ஒரு விடயத்தை கூற வேண்டியிருக்கிறது. அந்த இருபத்தி நாலு வயதுடைய பெண்ணின் வீடும் இருபத்தி எட்டு வயதுடைய திருமணமான ஒரு குழந்தையின் தந்தையான அந்த நபரின் வீடும் அருகருகே இருக்கின்றது. மாவநில பகுதியில் தான் இருக்கின்றது. அவர் முச்சக்கர வண்டி சாரதியாக இருக்கின்றார். அவரது சகோதரனுக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் தான் இவ்வாறு உயிரிழந்த சிசுவை சொப்பின் பைக்கில் சுற்றி முச்சக்கர வண்டிக்கு பின்புறம் வைத்து விட்டு தான் கொண்டு சென்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே தோட்ட தொழிலாளியின் வீட்டுக்கு முன்பு அவர் நிறுத்தி விட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து முச்சக்கர வண்டியின் சாரதியின் தாயார் தான் துர்நாற்றம் வீசுவதாக முச்சக்கர வண்டிக்கு எட்டி பார்த்த நேரம் ஒரு மர்மமான முறையிலே ஒரு பொலித்தீனுக்குள் சுற்றப்பட்ட நிலையில் ஒரு சடலம் ஒன்று அல்லது ஏதோ ஒன்று ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசுகின்றது என்பதை அவர் அவதானித்திருக்கின்றார். அதன் பின்னராக போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் அது சிசுவின் சடலம் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அந்த சிசுவை கொலை செய்து பல நாட்கள் ஆகிவிட்டது என்று கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் அந்த சிசுவின் சடலம் இவ்வாறு முச்சக்கர வண்டியிலிருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் கடந்த செவ்வாய்க்கிழமை இவ்வாறு இருவரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தான் இவ்வாறு பல தகவல்களை கூறியிருக்கிறார்கள். ஈவிரக்கமின்றி அந்த சிசுவை கேபிள் கழுத்து நெரித்து கொலை செய்திருக்கிறார்கள். தான் குழந்தை பெற்றது தெரியக்கூடாது என்பதற்காக அந்த இருபத்தி நாலு வயதுடைய பெண் இவ்வாறு ஒரு விபரீதமான செயலை செய்ததாக கூறப்படுகின்றது. சகோதரியுடன் இணைந்து இவ்வாறு அந்த சிசுவை கொலை செய்ததாகவும் அதன் பின்னராக முச்சக்கர வண்டிக்குள் அந்த சிசுவின் சடலத்தை வைத்ததாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சத்யகாந்தன்.